திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே உள்ள கிளுவன் காட்டூர் கிராமத்தில் இறவை பாசனத்தில் ஆண்டு முழுவதும் கீரை சாகுபடி ஜோராக நடக்கிறது. இங்கு சிறுகீரை, சிவப்பு கீரை, பச்சை கீரை, சுக்கட்டி கீரை, பாலக்கீரை, அரைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, வெந்தயக்கீரை, வல்லாரக்கீரை என பல்வேறு ரக கீரைகள் சாகுபடி செய்கின்றனர். கீரைகளுக்கு 30 முதல் 45 நாட்கள் சாகுபடி காலமாக உள்ளது. ஒவ்வொரு விவசாயிகளும் குறைந்த பரப்பளவில் சுழற்சி முறையில் கீரை வகைகளை பயிரிட்டு பராமரிக்கின்றனர். உடுமலை உழவர் சந்தையில், நகராட்சி காய்கறி சந்தையில் கிளுவன் காட்டூர் கீரைகளை பிரதானமாக உள்ளது. தற்போது கேரள மாநில விவசாயிகளும் நேரடியாக கீரை ரகங்களை கொள்முதல் செய்து வருகின்றனர். கீரை சாகுபடியை ஊக்குவிக்கும் வகையில் விதை, உரம் உள்ளிட்ட உதவிகளை அரசு வழங்கினால் கீரை சாகுபடி அதிகரிப்பதோடு ஆரோக்கியமான உணவுக்கான கீரை ரகங்களும் பொதுமக்களுக்கு கிடைக்கும். விவசாயி சின்னதுரை கூறுகையில், கீரை சாகுபடி என்பது குறைந்த பரப்பளவில் மட்டுமே மேற்கொள்ள முடியும். கீரை நடவு செய்தால் நிலத்தில் ஈரப்பதம் பராமரிக்க வேண்டிய அளவிற்கு நீர் தேவை உள்ளது. கீரைகளை சுழற்சி முறையில் ஒவ்வொரு பகுதியாக சாகுபடி செய்யும் போது ஆண்டு முழுவதும் அறுவடை செய்ய முடிகிறது. தற்போது பொதுமக்களிடையே கீரை குறித்த விழிப்புணர்வு ஏற்பட்டு வருவதால் விற்பனை அதிகரித்துள்ளது. உள்ளூர் சந்தையில் 400 கிராம் கொண்ட கீரைக்கட்டு 10 ரூபாய் வரையும், கேரள மாநிலத்திற்கு 200 கிராம் கட்டு 5 முதல் 7 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது என்றார்.